மீஷோ ஆப்பில் இருந்து ஒரு நூற்றி ஐம்பத்தோரு ரூபாய்க்கு ஒரு உண்டியல் வாங்கியிருந்தேன். என் தங்கச்சி இது மாதிரி வாங்கியிருந்தா, சூப்பராக இருக்குது. நிறைய சேர்த்து வச்சிட்டா. நானும் சரி இது மாதிரி வாங்குவோம் சொல்லிவிட்டு ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். நேற்று வந்துருச்சு, சரிங்களா? நேற்று வந்தோடனே எனக்கு பார்க்குறக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் வந்து இந்த நம்பர்ஸ்லாம் போட்டிருக்கோம், நூறு, இரநூறு, ஐநூறு அப்படின்னு சொல்லி நம்பர் போட்டிருக்கோம். ஒன் லேக் வரைக்கும் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். ஒரு லட்சங்கிறது நமக்கு சேர்த்து வைக்கணும்னு எவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் நம்ம உண்டியலில் போட்டுருவோம், உண்டியலில் உடச்சி போடுவோம், இல்லை அவசரத்துக்கு நம்ம எடுத்துருவோம். இது வந்து எடுக்க முடியாது. இது வந்து நல்லா ஓப்பனே பண்ணாத அளவுக்கு ஓப்பன், இதில் வந்து ஓப்பனே பண்ண முடியாது, சரிங்களா? நமக்கு லாஸ்ட்டாக ஒரு லட்ச ரூபா சேர்ந்த பிறகு தான் உடச்சி தான் எடுக்கணும். அப்படி தான் இருக்குது. இது சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேற்று வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓ அப்புறம் வந்து அப்புறம் வந்து நான் வந்து எந்த பொருள் வாங்கினாலும் மஞ்சள் குங்குமம் வச்சு தான், எந்த பொருளாக இருந்தாலும், ஒரு மூக்குத்தியாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் வச்சு தான் நான் மங்களகரமாக தான் ஆரம்பிப்பேன். அப்பங்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேற்று வந்து வியாழக்கிழமை, நேற்று வந்து சாய்ராமுக்கு கும்பிடலாம் சொல்லி வேண்டிகிட்டு இருக்கும் போது, கும்பிட்டுட்டு இருக்கும் போது கரெக்டாக இந்த உண்டியல் வந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள். அப்புறம் நான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க வச்சுட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வச்சாதான் எனக்கு வந்து ஒரு மங்களம் நிறைந்த பொருளாக தெரியும், சரிங்களா? எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன பொருளாக வாங்குகிறோம், ஒரு மங்களகரமான பொருள் வாங்குகிறோம். ஆனாலும் இப்போ நான் ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கினாலும் அதில் மேலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் அடுத்து நான் அதை ஓப்பன் பண்ணுவேன். அப்படி தான் பண்ணணும், சரிங்களா? பாருங்கள், தின்னாறு தின்னாறு போட்டு பட்டையை அடிச்சுட்டு சந்தன குங்குமம் வச்சு பார்க்கறக்கு வெறும் உண்டியல் தான். ஆனால் நம்ம இப்படிலாம் பண்ணுற பண்ணிட்டு பார்க்கும் போது அவ்வளோ மங்களம் நிறைந்த பொருளாக இருக்கும், சரிங்களா? எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பொருள் வாங்கினாலும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், சரிங்களா? என்னோடய வீடியோ பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு, மஞ்சள் வச்சாச்சு. அப்புறம் வந்து மஞ்சளில் வந்து எப்போயுமே ஜவ்வாது இந்த மாதிரி கலந்துக்கோங்க. நான் அப்போ தான் கலந்துக்குவேன், அப்போ தான் மணமாக இருக்கும், சரிங்களா? அப்படியே நம்ம மஞ்சள் வெறும் மஞ்சள் குங்குமம் மட்டும் வைக்கக்கூடாது, அதில் ஜவ்வாது இல்லை பன்னீர் இந்த மாதிரி ஏதாவது வாசனை திரவியங்கள் கலந்துக்கிட்டு வைக்கணும், சரிங்களா? அப்புறம் வந்து இந்த உண்டியல், அப்புறம் பூ வச்சேன் நான். மல்லிகைப்பூ நேற்று சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தேன்னா அப்போ மல்லிகைப்பூ வச்சுட்டு என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு நம்ம வந்து லட்சுமி பணத்தை தானே நம்ம உள்ளே போட்டு வைக்க போகிறோம். அப்பங்கும்போது அது வந்து நம்ம லட்சுமி குடியிருக்கிற இடமா தானே ஆக போகுது. அதனால் நம்ம மங்களகரமாக வச்சுக்கணும், சரிங்களா? அப்போ எனக்கு பிடிச்ச முருகரை நான் தூக்கி வச்சுட்டு நான் எந்த காரியம் ஸ்டார்ட் பண்ணுனாலும் ஒன்று முருகர்கிட்ட எழுதி போட்டு கேட்பேன், இது பண்ணலாமா பண்ண வேணாமான்னு. வேண்டான்னு வந்துச்சுன்னா அந்த காரியம் நான் பண்ணவே மாட்டேன். எனக்கு வந்து அப்படி தான். நான் பழனி ஆண்டவர்கிட்ட உத்தரவு கேட்டு தான் எந்த காரியமும் பண்ணுவேன். அப்புறம் அவரை தூக்கி வச்சோன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு, மங்களகரமாக இருந்தாங்க. அப்புறம் வந்து சரி எங்கள் வீட்டுக்காரர் வந்து இல்லை, அந் அந்த நேரம் இல்லை. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்தோடனே பெரிய அமௌண்ட்டு வாங்கி உள்ளே போட்டு டிக் பண்ணணும்னு இருந்தேன். அப்புறம் யோசித்தேன், சரி ஒரு பத்து ரூபா புது தாள் இருந்துச்சு என்கிட்ட. புது தாள் யாரோ கொடுத்தது தான். ஓ பதினோருவா, ஒரு ரூபா காயின் புதுசு, பத்து ரூபா தாள் புதுசு. சரி இந்த பத் பதினோருவாவை ஃபஸ்ட்டு உண்டியலில் என் பையன் ராசியான பையன், இந்த குட்டி பையன், அவன் கையால் போட சொல்லிடலாம் சொல்லி ஒரு ரூபா காயின் உள்ளே போட்டானா. அப்புறம் வந்து பத்து ரூபா தாளையும் புது தாள் உள்ளே போட்டுரு லோகேஷ் அப்படி சொல்லி அந்த பையன் ஆரம்பித்து வச்சா நல்லதே நடக்கும், சரிங்களா? அதனால் முருகரை முருகருக்கு முன்னாடி உண்டியலில் போட்டாச்சு, சரிங்களா? அப்புறம் நான் முருகர் அப்புறம் எங்கள் மாமா வந்தோடனே பெரிய அமௌண்ட்டு ஐநூறுரூவா வாங்கி, மாமா உங்கள் கையால் என் உண்டியலில் போடுங்கன்னு சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், எங்கள் மாமா போட்டாங்க, பார்க்கறக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்தீங்களா, முருகரை வச்சு நம்ம ஆரம்பித்தோமா உடனே கலெக்ஷன் பார்த்தீங்களா ஐநூறுரூவா வந்துருச்சு. முருகர் அருள், ம் முருகர் அருள் தான். அப்புறம் ஐநூறுரூவாவை நான் டிக் பண்ணிட்டேன். முருகா எனக்கு ஒரு லட்ச ரூபா சேர்ந்துடணும் முருகா, அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும் முருகா அப்படின்னு சொல்லி நல்லா பழனி ஆண்டவர்கிட்ட வேண்டிட்டு இந்த வாரம் நாங்கள் பழனி வேற போகிறோம், போயிட்டு வரணும்னு இருக்கோம். எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிட்டு வரேன், சரிங்களா? வாழ்க வளமுடன், அனைவருக்கும் நல்லதே நடக்கும். அப்புறம் வந்து வாரத்தில் ஒரு நாளாவது இந்த தேன் நெல்லிக்காய் வாங்கி சாப்பிடுங்கப்பா, அவ்வளோ நல்லது உடம்புக்கு, சரிங்களா? இது வந்து எப்படி சொல்கிறது,